வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு விஜய் பாதிக்கப்பட்ட இறந்த குடும்பங்களை, நாற்பத்தொரு குடும்பங்களை சந்தித்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த குடும்பங்களை பொறுப்படுத்தியிருக்கின்றார். பல இடங்களில் பல மாதிரி எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. அதை நான் பக்கத்திலே போடுகிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனச்சாட்சி உள்ள மனுஷனாக விஜய் செய்த காரியத்தை நான் வரவேற்கின்றேன். என்னுடைய Tamilarkalin Kural யூடியூப் சேனலும் அதை வரவேற்கின்றது. ஏனென்று சொன்னால், விஜய் போடுகின்ற இந்த புதிய ரூட்டை, புதிய அடித்தளத்தை நிச்சயமாக வரவேற்க வேண்டும். ஏனென்று சொன்னால், விஜய் அங்கே போயிருந்தால் என்னென்ன தவறுகள் நடக்கும், என்னென்ன நடத்துவார்கள், விபரீதம் விபரீதம் வேறு விதமாக மாறுமோ என்றெல்லாம் சிக்கலை யோசித்துத்தான் இப்படியான ஒரு முடிவை எடுத்தார். இது தவிர்க்க முடியாத ஒரு முடிவுதான். உண்மையாகவே கரூருக்கு சென்று ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்திருக்க வேண்டிய விஜய் அவர்களை அழைத்து கொண்டு வந்து நேரிலே பார்த்து ஒவ்வொரு குடும்பங்களையும் பொறுப்படுத்தியிருக்கின்றார். அவருடைய குடும்பத்தில் நடக்கின்ற நல்லது, நடைபெறப் போகின்ற நல்லவைகளுக்கு எல்லாத்தையும் தானே பொறுப்பெடுப்பதாக கூறியிருக்கின்றார். வரவேற்க வேண்டிய ஒரு சம்பவம் தான். எந்த தலைவரும் செய்யாத ஒரு காரியத்தை விஜய் இன்றைக்கு செய்திருக்கின்றார். வீட்டில் இருந்து கொண்டு அரசியல் செய்ய போகின்றாரா, வீட்டில் இருந்து கொண்டு முதலமைச்சராக போகின்றாரா என்றெல்லாம் கணக்க பேச்சுக்கள் அடிபடுகிறது. நிச்சயமாக வெளியில் வருவார். சந்திக்க வேண்டிய குடும்பங்களை சந்தித்து விட்டார். அதில் மூன்று குடும்பங்களை செந்தில் பாலாஜி தடுத்து வைத்திருக்கின்றார், போக விடாமல். எல்லாரையும் தடுக்க எத்தனித்தவர், ஆனால் தடுக்க முடியவில்லை. ஆகவே வந்த குடும்பங்களை சந்தித்து நல்ல முறையிலே வரவேற்று அவர்களை அனுப்பியிருக்கின்றார். மிகவும் சந்தோஷமாக சந்தோஷமாக போக முடியாது தான், ஆனாலும் சந்தோஷமாக அனுப்பி வைத்திருக்கின்றார். ஒரு மனிதன் மனச்சாட்சியுள்ள மனிதன் என்று சொன்னால் இதுதான், அது திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. ஏன் அவர் போக முடியாது என்று பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். அவர் போக முடியும், ஆனால் அங்கே போனால் என்னென்ன பிரச்சனைகள் உருவாகும் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். விஜய்க்கே தெரிய தெரியும் தன்னுடைய ரசிகர் கூட்டத்தையோ தன்னுடைய கட்சியினரையோ அடக்க முடியாது. அவர்கள் அவன் அதாவது அவர்கள் கொண்ட பேரன்பை, விஜய் மேல் அவர்கள் கொண்டிருக்கிற பேரன்பை அடக்க முடியாது என்று விஜய்க்கு தெரியும். ஆகவே கட்டுக்கு அடங்காத கூட்டமோ தற்குறிகளோ அல்ல, அது வந்து அவர்களுடைய அன்பு அந்த அளவிற்கு காட்டப்படுகின்றது. ஆகவே இந்த இன்றைக்கு நடந்த இந்த நடவடிக்கைகளை மிகவும் பார்த்ததில் ஒரு மனமகிழ்ச்சி. இனிமேல் நடக்கப் போவது நல்லவையாக இருக்கட்டும். வருகின்ற வாரங்களில் இருந்து விஜய் போர்க்களத்தில் இறங்குவார். புதிதாக டைம் டேபிள்கள், அட்டவணைகள் தயாரிக்கப்படும். இனி ரோட் ஷோ இல்லை என்பது நீதிமன்றம் தீர்ப்பாக சொல்லிவிட்டது. ஆகவே பெரும் கூட்டங்களை விஜய் சந்திப்பார் என்று நினைக்கின்றேன். பெரிய இடங்களில், விழா விசாலமான இடங்களில் விஜயுடைய கூட்டங்கள் நடத்தப்படும். அந்த கூட்டங்களிலே விஜய் தொடர்ந்து பங்கு பெற வேண்டும். விஜய் வெளியிலே வர வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். காரூருக்கும் போ தான் வருவேன் என்று சத்தியம் செய்திருக்கின்றார். ஆகவே அங்கேயும் போய் மக்களை சந்திப்பார் என்று நினைக்கின்றேன். காயப்பட்டவர்களை சந்திப்பார் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது இருக்கின்ற நடைமுறைகள், பதட்டங்கள் தணியும் பொழுது நிச்சயமாக போவார் என்று நினைக்கின்றேன். அவரும் ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதியாக மக்களை சந்திக்கின்ற நேரம் வரும். இப்பொழுது அவர் ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக, ஒரு இளைய தளபதி, ஒரு சூப்பர் ஸ்டார் என்ற நிலைவல்ல இருக்கின்ற ஒரு ஹீரோவாக இருக்கின்ற படியினால் அவருடைய நிலைப்பாடுகள் அவரை விடுவது விடுவதாக தெரியவில்லை. ஆனால் அவரும் நிச்சயமாக இறங்கி ஃபீல்டுக்கு வருவார், மக்களை சந்திப்பார். பொறுத்திருந்து பாருங்கள். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்தினரையும் தனித்தனியாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். இப்படி எந்த ஒரு தலைவர் தமிழ்நாட்டிலே செய்திருக்கிறார்? தேர்தல் வந்தவுடன் ஓடியாடி அங்கே சட்டி பானைகள் கழுவினதுகள், அவர்களுடைய உடுப்பு துவைச்சி கொடுத்ததெல்லாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் தேர்தலே வர முதல் எலெக்ஷன் தேர்தலுக்கு எவ்வளவோ காலம் இருக்கிறது, தேர்தலில் போட்டியிடுவோமோ என்றதை தீர்மானிப்பதற்கு முன்பாகவே மக்களுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நாற்பத்தொரு குடும்பத்தையும் தன்னுடைய குடும்பமாக தத்தெடுத்திருக்கின்ற விஜயை Tamilarkalin Kural பாராட்டி வரவேற்கின்றது. ஒரே ஒரு தவறுதான் நடந்திருக்கின்றது. அவர்களை கரூரிலிருந்து இங்கே மாமல்லபுரத்துக்கு கூட்டி வந்தது ஒரு தவறுதான். அது தவிர்க்க முடியாத காரணத்தினால் நடந்த காரியம். அதை மன்னித்து மன்னிக்க வேண்டியவர்கள் மன்னித்து விட்டார்கள். ஆனால் இங்கே புதை இங்கே புகைச்சலும் குடைச்சலும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்குள் உருவாகி கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் பலவிதமான அசௌகரியங்களை செய்து பார்த்தது. ஒன்று, எல்லா தடைகளையும் உடைத்து கொண்டு வந்து சந்தித்து முடித்து விட்டார்கள். நன்றி, வணக்கம்.